எங்கள் மாமா எல்லா அக்கா தங்கச்சியோடய பேசவே இல்லை. 25 வருஷமாக எங்கள் வீட்டில் யார் யாரும் பேசல. எங்களோட மாமா இல்லை. ஒவ்வொரு விசேஷத்துக்கும் யோசிச்சுப்பாங்க. அண்ணன் தம்பி 6 பேர் 6 பேர்த்த காது குத்திருப்பாங்க. இல்லை, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க யாராவது ஒரு ஆள். அப்புறம் என்ன உன்னங்கிற இன்னும் பேசலையா வந்துட்ட, இல்லை அது எதுக்கு வருது, அது வராது அப்படின்னு எங்கள் அம்மா வந்து சார் இப்படி தான் கேட்டுகிட்டே இருப்பேன். இன்னும் அதுக்கு கோவம் தீரலை, இன்னும் என்ன அப்படி 25 வருஷத்துக்கு அப்புறம் சமீபத்தில் வந்த ஒரு நிகழ்வு நடந்துச்சு. எங்கள் அம்மாவுக்கு ஒரு கஷ்டம், ஏத்தா இப்போ கூட வீம்பு பிடிச்சிட்டு வராமல் இருக்கலன்னா இப்படி என்ன அதுக்கு அவ்வளோ கோவம் அப்படின்னு சொல்கிறப்ப அதில் ஒருத்தர் ஒரு மாதிரி கண்ணு கலங்கி, ஆத்தா வந்துட்டே ஆத்தாவே, ஊரில் அங்கே மந்தையில் ஒரு டீ கடைக்குள்ள உட்காந்துருக்கேன், இவ்வளோ தூரம் வந்தவன் இங்கே வர முடியல அவனால். மூலம் என்ன சொல்கிறேன், இந்த படம் யார் பார்த்தாலும் சண்டை போட்டாலும் அடிச்சுக்கிட்டாலும் பிடிச்சிக்கிட்டாலும் உருண்டுக்கிட்டாலும் 5 வருஷம் இல்லை 10 வருஷம் இல்லை, இந்த படம் பார்த்தாங்கண்டா கண்டிப்பாக அவன் 100% 10 வருஷம் பகையாக இருந்தால் உடனே ஃபோன் பண்ணி பேசிடுவான்னு எனக்கு தோணுது. ரெண்டே வார்த்தைங்க, ஒன்று மன்னிப்பு, ஒன்று நன்றி. உலகத்தை வெளிவான வார்த்தை ரெண்டே வார்த்தை தான்.